வரவேற்கிறேன்.
எங்களுடைய இதய தெய்வம் புரட்சி கலைஞர் பத்மபூஷன் Captain அவர்கள் இன்றைய தினம் நம்மோடு இல்லை. இந்த பொதுக்கூட்டம் மற்றும் இங்கே எங்களால் முடிந்த இந்த பொதுக்கூட்டத்தின் மூலமாக எங்கள் Captain உம் அன்னியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுடைய ஆணைக்கிணங்க நாங்கள் பொதுக்கூட்டத்தை மட்டும் வந்து பேச இங்கே வரல. இன்னைக்கு 1 லட்சம் ரூபாய் பொருள், அதாவது பார்த்தீங்கன்னா எங்களால் முடிஞ்ச ஒரு 150 பேருக்கு ஒரு வாலியா ஒரு வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் பொருட்களை எங்களால் முடிஞ்சுதான் கொடுத்துத்தான் இந்த பொதுக்கூட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செஞ்சு மக்கள்கிட்ட நம்ம போய் இந்த செய்தியை எடுத்து உரைக்கணும். என்ன செய்திக்காண்டி நாங்கள் இங்கே இந்த பொதுக்கூட்டத்தை உங்கள் முன்னாடி நடத்தி கொண்டிருக்கிறோம் என்றால், புரட்சி கலைஞர் Captain அவர்களால் ரசிகர் மன்றமாக உருவாக்கப்பட்டு 2005 இந்த நாங்கள் எல்லாம் வேண்டிக் கொண்டதற்கு இணங்க இந்த புரட்சி கலைஞருடைய இந்த கொடியை அறிமுகம் செய்து 25ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு இந்த பொதுக்கூட்டத்தை இங்கே சாலை கிராமத்திலே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். சாலை கிராமம் வந்து எங்களுக்கு ஒன்றும் புதுசு இல்லை. கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேலே நாங்கள் இந்த வீதி முக்கில் அங்கே தான் தங்கியிருந்தோம். நான் இன்னொரு நம்ம எங்கள் கட்சியை விட்டு விலகி போன சில துரோகிகள் அவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த இளையாங்குடி இடைத்தேர்தல் 2010 பார்த்தீங்கன்னா எங்கிட்ட அண்டக்குடியிலேருந்து இந்த பக்கம் கோட்டையூர் வரைக்கும் ஒவ்வொரு ஊராக நாங்கள் எங்கள் கால் பதிக்காத இடங்கள் கிடையாது. அன்று முதல் நாங்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் நின்று இந்த இளையாங்குடி பொதுமக்கள் அன்று வந்து RS மங்கலம் இளையாங்குடி சேர்ந்து ஒரு தொகுதியாக சட்டமன்ற தொகுதியாக இருந்துச்சு. அன்றைய தினம் Captain அவர்கள் ஒவ்வொரு கிராமமாக வந்து ஓட்டு கேட்டார். அதன் பலனாக எங்களுக்கு 20,000க்கும் அதிகமான வாக்குகளை செலுத்தி எங்கள் மீது நம்பிக்கை வைத்துள்ள இந்த இளையாங்குடி சட்டமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்களுக்கும் இங்கே வருகை புரிந்திருக்கும் மரியாதைக்குரிய தாய்மார்களுக்கும் சாலை கிராம வியாபாரிகளுக்கும் மற்றும் இந்த பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கும் காவல்துறையினருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியினை நலத்திட்ட உதவிகள் வங்கி இங்கே சிறப்புரையாற்ற வருகை புரிந்திருக்கும் விருதுநகர் பாராளுமன்றத்தினுடைய முன்னாள் வேட்பாளர் மரியாதைக்குரிய அழகர்சாமி அண்ணன் அவர்களையும் கழகத்தினுடைய தேர்தல் பணிச்செயலாளர் அவர்களையும் மற்றும் இங்கே இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து கொடுத்த மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் ஆர். தர்மராஜ் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அவர்களுக்கும் அவருடன் துணை பணிபுரிந்த மரியாதைக்குரிய மாவட்ட கழகத்தினுடைய துணைச் செயலாளர் செல்லக்கண் அவர்களுக்கும் பூமிநாதன் அவர்களுக்கும் காளீஸ்வரன் அவர்களுக்கும் SR Pandi அவர்களுக்கும் NS Vijayakumar அவர்களுக்கும் டி மூர்த்தி அவர்களுக்கும் ராஜலட்சுமி ஒன்றிய துணைச் செயலாளர் அவர்களுக்கும் அப்துல் அஜீஸ் அவர்களுக்கும் தங்கப்பாண்டி அவர்களுக்கும் ஜான் ஜேசியர் டி பிரிட்டோ அவர்களுக்கும் மற்றும் இங்கே இந்த நிகழ்ச்சியில என்னுடன் வருகை புரிந்து இங்கே மேடையில் அமர்ந்திருக்கும் மரியாதைக்குரிய மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர் அருணாக்கண்ணன் அவர்களுக்கும் மாவட்ட கழகத்தினுடைய துணைச் செயலாளர் மானாமதுரையைச் சேர்ந்த MR Mayazhagu அவர்களுக்கும் மரியாதைக்குரிய சிங்கம்புணரியை சிறப்பாக கழகத்தினுடனோடு இங்கே ஒத்துழைப்பு தந்து இங்கே வருகை புரிந்திருக்கும் மரியாதைக்குரிய தலைமை செயற்குழு உறுப்பினர் தனசேகர் அவர்களுக்கும், என்னுடைய நண்பர் கழகத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினர் பைசூர் ரஹ்மான் அவர்களுக்கும், வி.கே. ராம அவர்களுக்கும், பொதுக்குழு உறுப்பினர் வள்ளியப்பன் என்ற ரவிக்குமார் அவர்களுக்கும், மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கும் சிவகங்கை மாவட்டத்தினுடைய ஒன்றிய செயலாளர் மரியாதைக்குரிய என் உங்கள் மூத்தார் முன்னோடி அண்ணன் காந்தி அவர்களுக்கும், தர்மாராம் அவர்களுக்கும், சிவராஜன் அவர்களுக்கும், செட்டியம்பலம் அவர்களுக்கும், சம்மும் அவர்களுக்கும், எஸ்.என். ராமதாஸ் அண்ணன் அவர்களுக்கும், அழகண்ணன் அவர்களுக்கும், தமிழ்முருகன் அவர்களுக்கும், தட்சிணாமூர்த்தி காளையார்கோவில் வடக்கு ஒன்றியத்தினுடைய செயலாளர் தட்சிணாமூர்த்தி அவர்களுக்கும், பாலமுருகன் சாக்கோட்டை ஒன்றியத்தினுடைய செயலாளர் அவர்களுக்கும், குமரேசன் எஸ்பூர் ஒன்றிய செயலாளர்களுக்கும், சித்திரை அவர்களுக்கும், மானாமதுரை நகர்கழகத்தினுடைய செயலாளர் அழகு விஸ்வராஜன் அவர்களுக்கும், சிவகங்கை நகர்கழகத்தினுடைய தலைவர் செயலாளர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் தர்மராஜ் அவர்களுக்கும், திருப்புவனம் பேரூர் கழகத்தினுடைய செயலாளர் அலாவுதீன் அவர்களுக்கும், தேவகோட்டை நகர்கழகத்தினுடைய செயலாளர் தட்சிணாமூர்த்தி அவர்களுக்கும், காரைக்குடி நகரத்தினுடைய செயலாளர் பூமிநாதன் அவர்களுக்கும், திருப்பத்தூர் பேரூர் கழகத்தினுடைய செயலாளர் மாதவன் அவர்களுக்கும், சிங்கம்புணரி பேரூர் கழக செயலாளர் சிவகுமார் அவர்களுக்கும், மற்றும் இங்கே மாவட்டத்தினுடைய Captain மன்ற செயலாளராக இங்கே வருகை புரிந்திருக்கும் சோனைமுத்து அவர்களுக்கும், மரியாதைக்குரிய சகோதரர் முருகானந்தம் அவர்களுக்கும், அன்னிமுத்து அவர்களுக்கும், கார்த்திக் அவர்களுக்கும், குமார வடிவேலன் அவர்களுக்கும், மாவட்ட இளைஞர்களுடைய செயலாளர் பாலகுரு அவர்களுக்கும், பழனிவேல் அவர்களுக்கும், விக்னேஷ் அவர்களுக்கும், பாலகுரு அவர்களுக்கும், மற்றும் மாணவர்களுடைய துணை செயலாளர் ரமேஷ் ராஜா அவர்களுக்கும், மணிவேல் அவர்களுக்கும், வடிவேல் அவர்களுக்கும், மாவட்ட வழக்கறிஞருடைய செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரர் சவுந்தரராஜன் அவர்களுக்கும், மற்றும் விவசாயினுடைய செயலாளர் முத்துபால்ராஜ் அவர்களுக்கும், ஐயனார் அவர்களுக்கும், பிரபாகர் அவர்களுக்கும், மாவட்ட வர்த்தகனுடைய செயலாளர் அன்பரசன் அவர்களுக்கும், கண்ணன் அவர்களுக்கும், முத்துக்குமார் அவர்களுக்கும், சரவணன் அவர்களுக்கும், செல்லப்பாண்டியன் அவர்களுக்கும், மாவட்ட சமூக வலைதளத்தினுடைய செயலாளர் அலாவுதீன் அவர்களுக்கும், சுப்பிரமணியன் அவர்களுக்கும், ராம்குமார் அவர்களுக்கும், பிரபாகரன் அவர்களுக்கும், விஜய் அவர்களுக்கும், மாவட்ட தொண்டரணியுடைய செயலாளர் பழனி அவர்களுக்கும், கந்தசாமி அவர்களுக்கும், முருகன் அவர்களுக்கும், கஸ்பா ரவி அவர்களுக்கும், மாவட்ட தொழிற்சங்கத்தினுடைய நிர்வாகிகள் பெரியசாமி, சீனி, ஐயனார், 18ஆம் படியான், முத்துமுனியாண்டி, ராமலிங்கம், முத்துக்குமார் மற்றும் இங்கே இளையாங்குடியினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை சொன்று இறுதியாக நன்றி உரையாற்ற காத்திருக்கும் தர்மராஜ் நகரத்தினுடைய ஒன்றியத்தினுடைய இளைஞரணி துணை செயலாளர் அவர்களுக்கும் இந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மன்னிக்கவும், உங்க இத்தனை பேரை சொல்லித்தான் ஆகணும். ஏனென்றால் அனைவரும் யாரும் இங்கே வந்து எங்களுக்கு பொதுக்கூட்டத்துக்கு நாங்கள் யாரும் காசு கொடுத்து கூட்டிட்டு வரல. எல்லாரும் அவங்கவுங்க சொந்த செலவில் இந்த பொதுக்கூட்டத்தை சிறப்பிக்கணும் வந்திருக்காங்க. அதனால கண்டிப்பாக அவங்கள பெயர்களை நான் சொல்லித்தான் அவங்கள எங்களுக்கு நாங்கள் மரியாதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதே போல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புரட்சி கலைஞர் Captain அவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த கட்சி 25 ஆண்டு காலம் ஆயிருச்சு. பொதுமக்களை நீங்கள் சிந்திச்சு பார்க்க வேண்டும். எங்களுடைய கட்சியின் சார்பாக எம்எல்ஏ ஆயிருந்தா அவர் எப்படி எம்எல்ஏக்கு முன்னாடி இருந்தார் அப்படித்தான் இருக்காரு. எங்க கட்சியை விட்டு போனவங்க வேணா எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். ஏனென்றால் Captain உடைய வளர்ப்பு அப்படி. நேற்று சம்பாரிச்சா மக்கள்கிட்ட நாங்கள் வந்து Captain அவர்கள் வந்து ஊழலை ஒழிப்பேன், மக்களை தங்க தட்டில் வச்சு தாளாட்டுவேன் என்று சொல்லித்தான் ஆட்சிக்கு வந்தார். ஆட்சிக்கு வரணும்னு சொல்லி எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தா எதிர்கட்சியாக வந்தார். கால சூழ்நிலை அவருடைய உடல்நிலை மோசமாயிருச்சு. மக்கள் நீங்க ஒன்றும் அவர் இருக்கும்போது அதை பண்ணியிருந்தா இன்னும் ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கும். இன்னைக்கு தமிழ்நாடே Captain அவர்கள் ரேஷன் பொருளை வந்து வீடு கொண்டாந்து தாரேன்னு சொன்னார். இன்னைக்கு போய் நம்ம ஒரு நாள் வேலையை கெடுத்துட்டு ரேஷன் கடைக்கு போகிறோம். ஆனால் Captain அவர்கள் ரேஷன் பொருள் வீடு தேடி வரும், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னார். அந்த ரேஷன் பொருளை எப்படி கொண்டாட முடியுங்கிறது இப்போ டெல்லியிலையும் தெலுங்கானாலையும் முயற்சி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் Captain வந்திருந்தா இன்னைக்கு உங்களுக்கு அந்த பொதுமக்களுக்கு தாய்மார்களுக்கு சிரமம் இல்லாமல் வீடு தேடி ரேஷன் பொருள் வந்திருக்கும். அதை வச்சு ஒரு 2 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருப்பார். இதுல பல்வேறு திட்டங்கள் Captain அவர்களால் அவர் நினைச்சு வச்சிருந்தார். அதெல்லாம் நடத்த முடியாமல் போச்சு காலம். என்ன காரணம் என்று கேட்டால் புரட்சி கலைஞர் அவர்களை மீடியாக்களும் தவறுதலாக உங்கள் மத்தியிலே கொண்டாந்து சித்தரித்ததுதான் காரணம். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அவர் இறப்புக்கு அப்புறம் இங்க வந்திருக்க ஒவ்வொரு தாய்மார்கள் கண்ணீரும், அவர் இறந்த அன்னைக்கு ஒவ்வொருத்தரும் நீங்க கண்ணீர் விட்டுருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். ஆனா எல்லாரும் கண்ணீர் விட்டுருப்பீங்க, ஆஹா இப்படி ஒரு மனுஷன் இறந்துட்டாரே அப்படின்னு. அதனால வந்து Captain அவர்கள் எப்படியோ நாங்கள் அப்படித்தான் புரட்சி கலைஞர் அவருடைய தொண்டர்கள் எங்களை வந்து நீதியும் நேர்மையும் தவறாமல் தான் எங்களை வளர்த்துருக்காங்க. இப்போ உள்ள கட்சிங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஏதாவது ஒரு அவங்க தலைவருக்கு சண்டைனா பார்த்தீங்கன்னா ரோடை மறிக்கிறதும் பஸ்ஸு கண்ணாடி உடைக்கிறதும் இந்த மாதிரி செயல்களை செய்வாங்க. ஆனால் எங்கள் தேசிய முற்போக்கு திராவிடர்கள் எங்கள் தலைவர் அவர்களும் அந்நியார் அவர்களும் சொல்லிக் கொடுத்து வளர்த்ததே நீங்கள் வந்து நேர்மையாக இருக்கணும், மக்களுக்கு எந்த வகையிலையும் பிரச்சனை இருக்கக்கூடாது அப்படின்னு தான் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்த்துருக்காங்க. அந்த நோக்கத்தில் நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம். காலம் இல்லை, எங்களுக்கு கொஞ்சம் காலம் வரும்போது லேட்டானாலும் மக்கள் கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தருவீங்க. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்ம மத்திய மாநில அரசுகளை பேசித்தான் ஆகணும். இன்னைக்கு சூழ்நிலை ஜிஎஸ்டிங்கிற ஒரு வரி போட்டதுனால நம்ம வந்து இன்னைக்கு சாப்பிட்ற அரிசிக்கு முதற்கொண்டு கோதுமைக்கு முதற்கொண்டு நமக்கு வரி போட்டாங்க. சரியா, ஒரே நாடு ஒரே வரின்னு தான் இன்னைக்கு தேர்தல் அவங்க அறிக்கையில சொல்லி வந்தது. கிட்ட 13 வருஷம் ஆச்சு, எந்த முன்னேற்றமும் இல்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இந்திய ரூபாயின் மதிப்பு 87 ரூபா 40 காசு. இவங்க ஆட்சிக்கு வரும்போது 67 ரூபா இருந்தது, 67 ரூபா. இன்னைக்கு 87 ரூபா 40 காசு. ஒரு திறமை இல்லாத மத்திய அரசு தான் நடத்திக்கிட்டு விளம்பர ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க. சரி, அவங்க தான் அப்படி இருக்காங்க. பெட்ரோல் டீசல்ல ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டாடுறதுன்னா இன்னைக்கு வரைக்கும் கொண்டு வரல. ஆட்சிக்கு வந்து 13 வருஷம் ஆச்சு, ஜிஎஸ்டி போட்டு 10 வருஷம் ஆச்சு. ஒரு மாதத்திற்கு 1,84,000 கோடி ஜிஎஸ்டி வருது. நம்ம 25 கிலோ அரிசி வாங்கினோம்னா நம்ம அவங்களுக்கு வந்து 1300 ரூபாய்க்கு அரிசி வாங்கினீங்கன்னா நீங்க நம்ம 80 ரூபா கட்டிக்கிட்டு இருக்கோம். மாநில அரசுக்கு 40 ரூபா, மத்திய அரசுக்கு 40 ரூபா. இந்த 100 ரூபா வரி வாங்குறாங்க நம்ம திங்கிற சோத்துக்கு. ஒரு பழமொழி இருக்கு, அதாவது உண்ட உணவிற்கு யார் ஒருத்தன் வரி போடுறானோ அவன் நாட்டுக்கு தகுதி இல்லாத தலைவன். அதை வந்து நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இப்ப மத்திய அரசு தான் மட்டும்தான் வாங்கணும் கிடையாது, இது மாநில அரசுக்கும் பங்கு இருக்கு. நீங்க போய் ஒரு கடையில வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் எடுக்க போனீங்கன்னா கூட அதுல ஜிஎஸ்டி இருக்கு. நம்ம எடுக்கிற சேலைக்கு முதற்கொண்டு ஜிஎஸ்டி இருக்கு. இவ்வளவு ஜிஎஸ்டி வாங்கிக்கிட்டு நம்மளை எங்க நல்லா வச்சிருக்காங்களா? ஒரு கல்வி பயில்னா கூட ஒரு முடியலைன்னு ஆஸ்பத்திரிக்கு போனா கூட ஜிஹெச்ல நீங்க வந்து சிறப்பாக வைத்தியம் பார்க்கலாம். அந்த டயத்துக்கு போனா தான், இல்லைன்னா போமா போமான்னு சொல்லி நம்ம ஆட்டு மந்தையை விரட்டி விடுற மாதிரி நம்மளை விரட்டி விட்டுருவாங்க. ஜிஹெச்லாம் நீங்க போய் நீங்க வைத்தியம் பார்த்து ஒருத்தரை ரொம்ப சீரியஸான ஒருத்தரை கொண்டு போய் ஜிஹெச்ல வைத்தியம் பார்த்து யாரும் காப்பாற்றி கொண்டாந்துட முடியாது. ஏதோ காய்ச்சல் சளினா நம்ம வந்து பார்த்துட்டு வந்துடலாம். மற்றபடி கல்வியும் மருத்துவத்தையும் இலவசமாக கொடுக்கணும். இன்னைக்கு நம்ம பிள்ளைய படிக்கணும்னா ஒரு பிள்ளைக்கு வந்து மாசம் 50,000 ரூபாய் 1 லட்சம் ரூபாய் கட்டினாதான் நல்ல ஸ்கூல்ல நீங்க சேர்க்க முடியும். இதே நம்ம நீங்க ஆரம்ப பள்ளிக்கூடத்துல பாத்தீங்கன்னா அந்த டீச்சர் 1 லட்சம் சம்பளம் வாங்கிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க புள்ள வந்து மதுரை வேலம்மாள்ல படிச்சுக்கிட்டு இருக்கோம், இல்லைன்னா சிவகங்கையில் எதிராக பெரிய ஸ்கூல் அங்கே படிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம பிள்ளைய தான் இந்த அரசாங்க ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த அரசாங்க ஸ்கூல்லையும் படிக்கிறதுக்கு இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா, இங்க இப்ப என் பையனும் ஹிந்தி படிக்கிறேன், இப்ப இங்க இருக்கவங்க எல்லாருக்கும் பிள்ளைகளும் ஹிந்தி படிக்குது. இதுல என்ன தப்பு? இப்ப என் அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைய ஹிந்தி படிச்சா என்ன? ஹிந்தி படிச்சா என்ன? ஹிந்தி படிச்சா தான் இப்ப நான் இருக்கேன், நான் பாம்பேக்கு ஒரு தொழிலா போறேன் வைங்களேன், அவர் வாயே பார்த்துட்டு இருப்பேன். இப்படி ஒருத்தரை கூட்டிட்டு போயிட்டு அவர் பேசுவார் எல்லாமே ஹிந்தியில. இந்த வெங்காயம் பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்க, அவர் பேசுவார், பேச நான் வாயே பார்த்துக்கிட்டு இருப்பேன். ஏன்னா எனக்கு ஹிந்தி தெரியாது. காரணம் யாரு? கலைஞரும் இந்த ஸ்டாலின் தான், திமுக தான் காரணம். இவங்கனாலதான் நம்ம ஹிந்தி படிக்காம இன்னைக்கு பின்னோக்கி போய்கிட்டு இருக்கோம். நம்ம பிள்ளைய எல்லா லாங்குவேஜ், நம்ம அன்னை Captain உடைய குறிக்கோளே அன்னை மொழி காப்போம், அனைத்து மொழியும் கற்போம். இன்னைக்கு ஆந்திரால கூட சந்திரபாபு நாயுடு சொல்லியிருக்காரு, ஏன் தெலுங்கு மொழியை நீ கத்துக்க, ஆனா 10 மொழியோட நீ கத்துக்க, ஆட்சேபனே இல்லை. நீ 10 மொழியை கத்துட்டு என் ஊர் பெருமையை நீ போய் வள. அப்ப நம்ம எங்க போனாலும் தமிழை மீறி நம்ம என்ன பண்ண போறோம்? தமிழ் வந்து நம்முடைய தாய்மொழி. ஹிந்தி படிச்சாதான் நமக்கு இன்னைக்கு மெட்ராஸை தாண்டி போயிட்டாலோ எங்கே போனாலும் நீங்க நம்ம ஆளு இங்க எல்லாருமே சிங்கப்பூர் மலேசியான்னு இருப்பீங்க. உங்க வீட்டுக்காரர்ல கேட்டு பாருங்க, துபாயில இருப்பீங்க, அங்கேயும் ஹிந்தி தேவைப்படுது. அங்கேயும் போய் நம்ம ஹிந்தி தெரியாதனாலதான் அந்த இடத்துல மேல மேல வாங்கி இப்ப ஒருத்தர் கீழே வேலை பார்த்துட்டு இருக்காரு, அடுத்தடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு பாஷை தெரியணும். பாஷை தெரிஞ்சாதான் நம்ம படிக்க முடியும். இன்னைக்கு வந்து எல்லா ஸ்கூல்லையும் எல்லாரோட பிள்ளையும் ஹிந்தி படிக்குதுங்க. அரசாங்க பள்ளிக்கூடத்துல மட்டும் ஹிந்தி வந்தா ஹிந்தி திரிப்பு, ஹிந்தி வந்துச்சுன்னா தமிழை அழிக்கவே முடியாது. 1000 காலத்துக்கு முன்னாடி மொழி. நம்ம ஆளு தான். நீங்க எங்கே போய் பாருங்க, இன்னைக்கு அமெரிக்கால போனா கூட தமிழ் சங்கம்னு இருக்கு, லண்டன்ல போனா தமிழ் சங்கம் இருக்கு. அந்த அளவுக்கு நம்ம தமிழை யாராலையும் அழிக்க முடியாது, வளர்ந்துருச்சு. இவங்க ஏமாத்துறாங்க, நீங்க தமிழ் மட்டும்தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஹிந்தி படிக்க கூடாதுன்னு. ஏன் முதலமைச்சர் மருமகன் நடத்துற பள்ளியில ஹிந்தி இருக்கு? எல்லா அமைச்சர்களும் எல்லா மாவட்ட செயலாளரும் நடத்துறாங்க பள்ளி, எல்லா பள்ளியுமே சிபிஎஸ்சி பள்ளி. உங்களுக்கு தெரியாது கிடையாது, சிபிஎஸ்சி நம்ம பிள்ளைய என்ன படிக்குதுன்னு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கடந்த ஆட்சியில் 7.5% ஒதுக்குனார் எடப்பாடி. அதாவது அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிச்சு போற பிள்ளைய நீட் எக்ஸாம் எழுதாம 7.5% மார்க்ல அரசாங்க பள்ளியில ஒன்னாவதுல இருந்து படிச்சிச்சுன்னா போலாம்னு. ஆனா டாக்டருக்கு போனதுக்கு அப்புறம் அந்த பிள்ளைங்க பாவம் ரொம்ப தடுமாறுதுங்க. ஏன்னு கேட்டா அவங்களால அந்த இங்கிலீஷ் நாலேஜை ஈக்குவலா கொண்டுகிட்டு அந்த டாக்டர் படிப்பை படிக்க முடியல. நிறைய பிள்ளைங்க அதுல பாதியில விட்டுட்டு வருதுங்க. இது யாருக்கு பாதிப்பு? நம்ம பிள்ளைங்களுக்கு தான் பாதிப்பு. அந்த அரசாங்க பள்ளிக்கூடத்தை தரத்தை உயர்த்தாம மத்திய அரசு மேல இவங்க குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆகவே தயவு செய்து மக்களை நீங்க எல்லாரும் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ரெண்டு பேருமே நம்மளை ஏமாத்துறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய கடன் 4.5 லட்சம் கோடி ரூபாய் இருந்துச்சு 2021ல அதிமுக ஆட்சி முடிக்கையில, அதுவே அதிகம் தான். இந்த 2011 4.5 லட்சம் கோடினா இன்னைக்கு 4 வருஷத்துல வருஷத்துக்கு 1 லட்சம் கோடி கடனை கூட்டியிருக்காங்க. இப்போ 9 லட்சம் கோடி ரூபாய் கடன் வந்திருக்கு. நம்மளுக்கெல்லாம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க இல்லைன்னு சொல்லலை. அதாவது பெண் தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த 1000 ரூபாயை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு கரண்ட் பில்லுல கூட்டிட்டாங்க, அரிசி விலை கூடிருச்சு, இன்னைக்கு அனைத்து உணவுப் பொருட்கள் விலையும் கூடிருச்சு. நம்மளுடைய பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னா, நல்ல ஸ்கூல்ல படிக்க வைக்கணும்னா இன்னைக்கு 1 லட்சம் இல்லாம படிக்க வைக்க முடியாது. இதுல எல்லாம் நம்மளை பல வகையில நம்மளை ஒரு 1000 ரூபாயை கொடுத்துட்டு நம்மளை பல வகையில நம்மளை சுரண்டுறாங்க. மக்கள் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா மத்திய அரசு பாத்தீங்கன்னா GST அதுன்னு சொன்னா இன்னைக்கு ஒரு 30,000 ரூபாய் சம்பளம் வாங்குறவன் பாவம் டவுனுகள் எல்லாம் வாடகை கொடுத்து குடும்பம் நடத்த முடியல. இதுக்கு யாரு காரணம்? அரசு தான் காரணம். இன்னைக்கு 13 வருஷம் ஆச்சு அவங்க அப்ப ஆட்சிக்கு வந்து, அவங்க என்ன பண்ணிட்டாங்க? அவங்களும் செய்யல. இவங்க 4 வருஷம் ஆனோன்னா நாங்க வந்து அதை பண்றோம் இதை பண்றோம்னு சொன்னாங்க. இந்த EB கட்டணம் பாத்தீங்கன்னா மாசம் ஒரு முறை கணக்கெடுப்பேன்னு சொன்னார் ஸ்டாலின் அவர்கள். வந்தா மாசம் ஒரு முறை கணக்கெடுப்பேன் அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு எங்க எடுத்தாரா? 2 மாசத்துக்கு ஒருக்கா வரும்போது நமக்கு 1000 2000 கரண்ட் பில் கட்டிக்கிட்டு இருக்கோம். அதே போல இன்னைக்கு கட்டிட தொழிலாளர்கள் பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இன்ஜினியர் கட்டடம் கட்டுறவங்க. ஏன், என்ன காரணம்? இன்னைக்கு வந்து மணல் கிடைக்கல. எம்சாண்டுங்கிற ஒரு மாஃபியா கும்பல் ரெடி ஆயிருச்சு. இந்த எம்சாண்டு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு 28,000 ரூபாய்க்கு வித்த எம்சாண்டு 38,000 ரூபாய் ஆயிருச்சு. எதனால 38,000 ரூபாய் ஆனது காரணம் கிட்டத்தட்ட 9,000 ரூபாய் கூடியிருக்கு. எம்சாண்டுனா நம்ம வீடு கட்டுற இந்த மண்ணு கிடைக்காதனால எம்சாண்டு எடுத்து கட்டுறோம். அதனுடைய விலை கூடினது காரணம் யாரு? 2,000 ரூபாய்ன்னு சொல்லி அவங்களுக்கு பெர்மிட்னு சொல்லி நேரடியா லஞ்சம் போகுது. அதாவது கவர்மெண்ட் என்ன சொல்லிருச்சு, நீ பெர்மிட் கொடு, எத்தனை லோடு வெளியே போகுதுன்னு கொடுன்னு தான் சொல்றாங்களே ஒழிய, ஆனா இவங்க ஒவ்வொரு பெர்மிட்டுக்கு 2,000 ரூபாய் நம்மகிட்ட வாங்குறாங்க. நம்மகிட்ட வாங்கல, வண்டிக்கார்ட்ட வாங்குறா. வண்டிக்காரன் என்ன பண்றேன், நம்மகிட்ட வந்து மண்ணை கொட்டையில 2,000 சேர்த்து வாங்குறேன் பெர்மிட்னு சொல்லி. அதுக்கு அடுத்தபடியா 8,000 ரூபாய் மண்ணு கூடி இருக்கு, எம்சாண்டுக்கு ரேட்டு கூடி இருக்கு. எம்சாண்டுங்கிறது நம்ம ஜல்லி அரைச்சு வர்றதுதான், ஆத்து மணல் கிடையாது, டெண்டர் கிடையாது. இந்த மணல்லையே இவங்க வந்து மாஃபியா பூந்து இன்னைக்கு விளையாடுறாங்க. போன ஆட்சியில பாத்தீங்கன்னா ஒரு 5,500 ரூபாய்க்கு நீங்க கிராவல் ஒரு லோடு வாங்கியிருப்பீங்க. ஒரு டாரஸ் கிராவல் வீடு கட்டுறவங்களுக்கு தெரியும், சிந்திச்சு பார்க்கணும். ஒரு டாரஸ் வந்து 5,500 ரூபாய். இன்னைக்கு ஒரு டாரஸ் 14,000 ரூபாய் கிராவல் விற்கிது. ஏன்டா கிராவல் விற்கிதுன்னா, ஒண்ணு இடத்துக்காரனுக்கு போகல, இடத்துக்காரன் பள்ளம் தோண்டி போயிடுறாங்க. காசு யாருக்கிட்ட போகுதுன்னா 3,000 ரூபா ஒரு லோடுக்கு வந்து கம்பெனி போகுதுங்கிறார். கம்பெனினா யாரு? ஏற்கனவே SR Ramachandran ஒருத்தர் கம்பெனி நடத்துறாரு. அவர் என்ன பண்ணுவாரு, மாசம் 100 கோடி 200 கோடி கொண்டு போய் ஸ்டாலின் அரசுக்கிட்ட கொடுத்துடணும், ஸ்டாலின்ட்ட கொடுத்துடணும். ஸ்டாலின்னா ஸ்டாலின் வாங்கலாம், அவங்க மருமையை வாங்குவாங்க, யார்கிட்டயே கொடுக்கணும். அந்த 100 கோடியை எப்படி எடுப்பாங்க அவங்க? கிராவல் வந்து 4,000 6,000 ரூபாய்க்கு வைக்க வேண்டிய கிராவல் நம்ம 14,000 ரூபாய் மாசம் 100 கோடி அங்கே கொடுத்தா அந்த காசு யார்கிட்ட வைப்பேன்? நம்மகிட்ட தான் வைக்கிறாங்க. இதெல்லாம் மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். இந்த 1000 ரூபாய் கொடுக்குறாங்கன்னு சொல்லி நம்ம எல்லாரும் வந்தாலும் இதை கொடுக்கத்தான் போறாங்க, அது ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. நீங்க சிந்திச்சு பார்த்து இந்த ஊழல் இல்லாத ஆட்சியை நான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எந்த அணியில சேருதோ எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மக்களுக்கு நல்ல கருத்துக்களை எடுத்துக்கூறிய எங்க மாவட்ட கழகத்துக்கு மீண்டும் ஒருவரை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நலத்திட்ட உதவி வழங்கும் எங்கள் கழகத்தினுடைய தேர்தல் பணிக்குழு செயலாளரும் விருதுநகர் பாராளுமன்றத்தில் போட்டியிட்டவருமான அருமை அண்ணன் ஆர். அழகர்சாமி அவர்களை தற்போது சிறப்புரையாற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர் Captain அவர்கள் ஆசியுடன் சிவகங்கை மாவட்ட கழகத்தின் சார்பாக கொடிநாள் வெள்ளி விழா ஆண்டை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த நலத்திட்ட உதவி வழங்கும் விழா பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட கழக செயலாளர் அன்பர் திருவங்கடம் அவர்களே, அவைத்தலைவர் அருணகண்ணன் அவர்களே, மாவட்ட கழக நிர்வாகிகளே, வரவேற்புரை ஆற்றி அமைந்திருக்கும் ஆர். தர்மராஜ் அவர்களே மற்றும் சார்பணி நிர்வாகிகளே, மகளிர் அணியை சார்ந்த.